தமிழக வரலாற்றில் ஒரு மாமனிதர், ஒரு நடிகராக தொடங்கி மக்களின் இதயங்களை கவர்ந்த நாயகனாக உயர்ந்து கோட்டையை ஆளும் முதலமைச்சராக முத்திரை பதித்தவர். அவர் மறைந்து தசாப்தங்கள் கடந்தாலும் இன்றும் தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் வாத்தியார் என்று அன்போடு அழைக்கப்படும் மகா சக்தி எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் நினைவு நாள் இன்று.
வாங்கையா வாத்தியாரையா, வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா.
ஐயா, வரவேற்க வந்தோம் ஐயா, உங்களை நம்பி எதிர்பார்த்தோம் ஐயா.
தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே. ஒரு சிலர் மட்டும் அனுபவிக்காமல் பலருக்கும் பயன் பெற செய்வோமே.
திரையில் அவர் வாள் வீசினால் அநீதி வீழும் என மக்கள் நம்பினார்கள். அவர் பாடினால் அது தத்துவமானது. அவர் சிரித்தால் அது ஏழைகளின் சிரிப்பானது. திரையில் அவர் கட்டி எழுப்பிய பிம்பம் வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, அது ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலித்தது. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் யாரும் இல்லை என்று அவர் பாடிய போது அது ஒரு சமூக புரட்சியின் தொடக்கமாக அமைந்தது.
உரிமைகளை பெறுவதெல்லாம் உணர்வுகள் உள்ளதனாலே. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் என அவர் பாடிய போது சாதிய பாகுபாடும் மதங்களை கடந்த அன்பும் மக்களிடையே பரவியது.
ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
வெள்ளித்திரையில் இருந்து அரசியல் களத்திற்கு வந்தபோது அவர் சந்திக்காத விமர்சனங்கள் இல்லை, சவால்கள் இல்லை. ஆனால் அத்தனையையும் மக்கள் செல்வாக்கால் தவிடுபொடியாக்கினார் எம்ஜிஆர். பசித்த வயிறுக்கு சத்துணவு தந்த வள்ளலாக, தாய்மார்களின் குல தெய்வமாக அவர் உயர்ந்தார். தமிழகத்தின் அரசியல் திசையை மாற்றியமைத்த அவரது ஆட்சி காலம் பொற்காலமாக அமைந்தது.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலில் விழமாட்டார்.
டிசம்பர் இருபத்தி நான்கு காலத்தின் சுழற்சியில் ஒரு மாபெரும் சரித்திரம் உறங்கச் சென்ற நாள்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக.
உடல் மறைந்தாலும் அவர் விதைத்த திட்டங்களும் அவர் காட்டிய அறமும் இன்றும் கோடிக்கணக்கான தொண்டர்களின் இதயங்களில் துடித்துக் கொண்டிருக்கிறது. இன்றும் பலருக்கு ரோல் மாடலாக இருக்கும் எம்ஜிஆர் காலத்தால் அழிக்க முடியாத பொக்கிஷம்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்.
பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.